வலைக்கும்
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருப்பரங்குன்றம் பேசுறேன். எங்க பேர் வந்து ரஷாது.
சொல்லுங்க, உங்களுடைய கேள்வி என்ன?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகன் வந்து இறந்து போயிட்டாங்க. ரசூலுல்லாஹி மகன் வந்து இறந்து போயிட்டாங்க.
ம்.
அவங்களுடைய அடக்க ஸ்தலத்துக்கு போகும்போது அடக்க ஸ்தலத்தை கொடியெல்லாம் வச்சு உங்களுடைய யார் வந்து நேற்றைய தினம் தாம்பத்திய உறவுல ஈடுபடாதவங்க யாருன்னு கேட்கறாங்க. அதுக்கப்புறம் நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு சஹாபி சொல்றாங்க, நான் இருக்கிறேன் சொன்னோடனே அப்புறம் நீங்க வந்து இறங்கி அந்த மையத்தை வாங்கி அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்துக்கு மட்டுமா இல்ல எல்லாத்துக்கும் உண்டதா?
சரி.
அப்படி எல்லாத்துக்கும் உள்ளதா இருந்தாக்கா இந்த கொரோனா சமயத்துல நம்ம மையத்தை அடக்கம் பண்ண மாட்டேங்கிறாங்கல்ல, அந்த டயத்துல போனோம்னா அவங்க வந்து நம்ம சகோதரர்கள்லாம் ஆர்வ போனாங்க, எல்லாரும் சரசரனே வந்து இறங்குறாங்க. அது எப்படி அப்படின்னு தெரியல.
அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகளுடைய மரணத்தின் பொழுது கபர்ல அடக்கம் பண்ற நேரத்துல உங்கள யாரு இந்த இரவுல வந்து குடும்ப வாழ்க்கையில ஈடுபடலையோ அவங்க இறங்கி அடக்கம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இது நபிகளாருடைய குடும்பத்துக்கு மட்டுமா, அனைவருக்கும் உள்ளதா? அனைவருக்கும் உள்ளதுன்னா இது நம்ம அறிவிப்பு செய்யணும், கடைபிடிக்கணுமேன்னு கேட்கறாங்க. இது அனைவருக்கும் உள்ள பொதுவான செய்தி தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குடும்பத்துக்கு என்று பிரத்யேகமாக இதை பயன்படுத்தினாங்க என்று சொல்லுகிற எந்த வாசகத்தையும் அந்த ஹதீஸ்ல நம்மால் பார்க்க முடியல. பொதுவாக தான் கேட்கிறாங்க. அதனால எல்லாருக்குமான ஒரு செய்தியாகத்தான், சட்டமாகத்தான் இதை நாம் எடுத்துக்கொள்ளணும். இதை நாம் அந்த சபைகளில் நினைவுபடுத்தவும் வேண்டும். ஒருவேளை அந்த நேரத்துல சொல்லலாம்னா கூட அதுக்கு முந்தி அந்த தொழுக ஆரம்பிக்கிற நேரத்துல கூடியிருக்கிற மக்கள் மத்தியில ஒரு அறிவுரையாக கூட இதை சொல்லணும், நினைவுபடுத்தணும். இது அனைவருக்குமான பொது சட்டம் தான்.